இன்றைக்கி என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில் இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க சாதம் ஏன் நீங்கள் டைரெக்டாக வைக்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு டைரெக்டாக வச்சாக்கா அதுக்கப்புறம் ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும் அதுக்காக வேண்டி நம்ம பாத்திரத்துக்குள்ளே வைக்கிறோம் டைரக்டாக தாளிக்கிறதுக்கு வந்து வேற பாத்திரம் வச்சிருக்கேன் இந்த பாத்திரம் வெள்ளக்கிழங்காய் மீன் கொழம்பு சூப்பரா மீன் வெள்ளக்கிழங்காய் மீன் கொழம்பு இது வந்து கார மீன் காரம் போட்டு வச்சிருக்கேன் ஒரு மீன் தம்பி சாப்பிட்டுட்டான் மூணு காரம் போட்டிருக்கு இது வந்து வருத்தாச்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆஸ்பெஷல் ரசம் இஃகு இதெல்லாம் வந்து ஆஸ்விஷல் இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு இது வந்து பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இன்னைக்கு என்னம்மா நாற்றுக்கிழமை ஸ்பெஷல் இப்போ நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில் இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க சாதம் ஏன் நீங்கள் டைரெக்டாக வைக்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு டைரெக்டாக வச்சாக்கா அதுக்கப்புறம் ஆரிடுச்சுன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும் அதுக்காக வேண்டி நம்ம பாத்திரத்துக்குள்ளே வைக்கிறோம் டைரெக்டாக தாளிக்கிறதுக்கு வந்து வேறு பாத்திரம் வச்சுக்குவோம் இந்த பாத்திரம் வெள்ளக்கிழங்காய் மீன் குழம்பு சூப்பரா மீன் வெள்ளக்கிழங்கா மீன் குழம்பு இது வந்து கார மீன் காரம் போட்டு வச்சிருக்கேன் ஒரு மீன் தம்பி சாப்பிட்டுட்டான் காரம் போட்டுருக்கு இது வந்து வருத்தாச்சு எங்க ஹஸ்பண்டுக்கு ஸ்பெஷல் ராசம் இதுக்கு இதெல்லாம் வந்து ஆச்சு விஷய இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு இது வந்து பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இன்னைக்கு என்னம்மா நாத்திக்கம்மை ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்டில் நாத்திக்கிழமை ஸ்பெஷல் வந்து சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில் இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க சாதம் ஏன் நீங்கள் டைரெக்டாக வைக்க மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு நீங்கள் டைரெக்டாக வச்சாக்கா அதுக்கப்புறம் ஆரிடுச்சின்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும் அதுக்காக வேண்டி நம்ம பாத்திரத்துக்குள்ளே வைக்கிறோம் டைரெக்டாக தாளிக்கிறதுக்கு வந்து வேறு பாத்திரம் வச்சுக்கோ இந்த பாத்திரம் நல்லக்கிழங்காய் மீன் குழம்பு சூப்பராக ஃப்ரெஷ்ஷு மீன் நல்லக்கிழங்காய் மீன் குழம்பு இது வந்து காரம் மீன் காரம் போட்டு வச்சிருக்கேன் ஒரு மீன் தம்பி சாப்பிட்டுட்டான் ஒன்று காரம் போட்டுருக்கேன் இது வந்து வருத்தாச்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஸ்பெஷல் ராசம் இதுக்கு இதெல்லாம் வந்து ஆசோல் விஷயம் இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு இது வந்து பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்